இயேசுவில் அன்பான இறைமக்களே, டிவைன் தமிழின் தவக்கால சிந்தனைகள் வழியாக உங்களோடு உரையாடுவது மட்டற்ற மகிழ்ச்சி. இறைவனுடைய வார்த்தைகளை புரிந்து கொண்டு அந்த வார்த்தைகள் காட்டும் நிறைவாழ்வை வாழ்வதற்கு இந்த தவக்காலம் நமக்கு பேருதவி புரியும் என நம்புகிறேன். இறை சித்தத்திற்கு எதிராக நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு வழி தவறி செல்கின்ற பொழுது நேரிய வழியில் நாம் சென்று அவருக்கு உகந்த மக்களாக நாம் மாறி வாழ்வதற்கு இறைவன் பலவிதமான வாய்ப்புகளை நமக்கு வழங்கியிருக்கிறார். அந்த வாய்ப்புகள் அனைத்தையும் புறந்தள்ளிவிட்டு தான் தோன்றித்தனமான வாழ்க்கை வாழ்ந்தோம் என்றால் அவருடைய சினத்திலிருந்து நாம் தப்ப முடியாது என்ற சிந்தனையை உள்வாங்கிக் கொண்டு இன்றைய இறைவார்த்தைக்கு செவிமடுப்போம். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஆறு வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தலைமை குருக்களையும் மக்களின் மூப்பர்களையும் நோக்கி கூறியது, மேலும் ஓர் உவமையை கேளுங்கள். நிலக்கிழார் ஒருவர் ஒரு திராட்சை தோட்டம் போட்டு சுற்றிலும் வேலி அடைத்து அதில் பிழிவு குழி வெட்டி ஒரு காவல் மாடமும் கட்டினார். பின்பு தோட்ட தொழிலாளர்களிடம் அதை குத்தகைக்கு விட்டுவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். பழம் பறிக்கும் காலம் நெருங்கி வந்தபோது அவர் தமக்கு சேர வேண்டிய பழங்களை பெற்று வரும்படி தம் பணியாளர்களை அத்தோட்ட தொழிலாளர்களிடம் அனுப்பினார். தோட்ட தொழிலாளர்களோ அவருடைய பணியாளர்களை பிடித்து ஒருவரை நையப்புடைத்தார்கள், ஒருவரை கொலை செய்தார்கள், ஒருவரை கல்லால் எறிந்தார்கள். மீண்டும் அவர் முதலில் அனுப்பியவர்களை விட மிகுதியான வேறு சில பணியாளர்களை அனுப்பினார். அவர்களுக்கும் அப்படியே அவர்கள் செய்தார்கள். தம் மகனை மதிப்பார்கள் என்று அவர் நினைத்து கொண்டு அவரை இறுதியாக அவர்களிடம் அனுப்பினார். அம்மகனை கண்டபோது தோட்டத் தொழிலாளர்கள், இவன்தான் சொத்துக்குரியவன், வாருங்கள், நாம் இவனை கொன்று போடுவோம், அப்போது இவன் சொத்து நமக்கு கிடைக்கும் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். பின்பு அவர்கள் அவரை பிடித்து திராட்சை தோட்டத்திற்கு வெளியே தள்ளி கொன்று போட்டார்கள்.
எனவே திராட்சை தோட்ட உரிமையாளர் வரும்போது அத்தொழிலாளர்களை என்ன செய்வார் என இயேசு கேட்டார். அவர்கள் அவரிடம், அத்தீயோரை ஈவிரக்கமின்றி ஒழித்து விடுவார். உரிய காலத்தில் தமக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்க முன்வரும் வேறு தோட்ட தொழிலாளர்களுக்கு அத்திராட்சை தோட்டத்தை குத்தகைக்கு விடுவார் என்றார்கள். இயேசு அவர்களிடம், கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று என்று நீங்கள் மறைநூலில் ஒருபோதும் வாசித்தது இல்லையா? எனவே உங்களிடமிருந்து இறையாட்சி அகற்றப்படும். அவ்வாட்சிக்கு ஏற்ற முறையில் செயல்படும் ஒரு மக்களினத்தார் அதற்கு உட்படுவர் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். தலைமை குருக்களும் பரிசேயரும் அவருடைய உவமைகளை கேட்டபோது தங்களை குறித்தே அவர் கூறினார் என்று உணர்ந்து கொண்டனர். அவர்கள் அவரை பிடிக்க வழி தேடியும் மக்கள் கூட்டத்தினர் அவரை இறைவாக்கினர் என்று கருதியதால் அவர்களுக்கு அஞ்சினார்கள். ஆமீன். இறையேசுவில் அன்பான இறைமக்களே, இறைவன் அன்பே வடிவானவர், அன்பின் ஊற்று. அவரது அன்புக்கு எல்லையே இல்லை என்றெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். உலக மக்கள் மீட்பு பெறும்படி தம் ஒரே மகனையே இப்புவிக்கு அனுப்பி தாம் அன்பு செலுத்துகின்ற மக்களினத்தின் மீட்புக்காக அவரையே பலி கொடுக்கும் அளவுக்கு மாறாத அன்பு கொண்டிருந்தார். அத்தகைய அன்பு கடலான இறைவனே தன்னுடைய அன்பு பார்வையிலிருந்து விலகி தாம் நேசித்த மக்களினத்தின் மீது சினத்தை பொழியும் அளவுக்கு நம்முடைய செயல்பாடுகள் இருந்திருக்கின்றன என்பதை நம்முடைய செயல்பாடுகளை சீர்தூக்கி பார்ப்பதன் மூலம் அறிந்து கொள்வதற்கு இந்த தவக்காலம் நமக்கு உதவி புரிகிறது. தனது மந்தை நல்ல வழியில் பயணித்து நன்மையானதை கண்டடைந்து செழிப்பாக வளர வேண்டும் என்பது ஒவ்வொரு ஆயனின் பேராவலாக இருக்கிறது. அதற்காக வழி தவறிச் செல்லும் ஆடுகள் குறித்து அவர் கவலைப்படாமல் இருந்ததில்லை. அவர்கள் தங்கள் தீய நெறியிலிருந்து விடுபட்டு நேரிய வழியில் தங்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்ள ஏராளமான வாய்ப்புகளை கடவுள் நமக்கு தந்திருக்கிறார். இதுவரைக்கும் அவற்றை நாம் புறந்தள்ளி வாழ்ந்திருந்தாலும் இந்த தவக்காலத்திலாவது இறைவார்த்தைகளை பின்பற்றி வாழ்ந்து அவரது சினம் நம்மேல் விழாதவாறு நம்மை காத்துக்கொள்ள அருள் வேண்டி.
இறைவனுக்கு உகந்த மக்களாக வாழ நாம் உறுதியேற்போம். ஜெபிப்போம். எங்களது வாழ்வும் வழிகாட்டியுமான இறைவா, உம்முடைய கரத்தை பற்றி கொண்டு உம்முடன் இணைந்து பயணிக்க உமக்கு விருப்பமான வாழ்வு வாழ எங்களை வழிநடத்திய உமது கருணைக்காக உமக்கு நன்றி. உமக்கு கீழ்ப்படிதலுள்ள மக்களாக வாழ்ந்தால் மட்டுமே நிறைவாழ்வை அடைய முடியும் என்பதை நாங்கள் உறுதியாக நம்பியிருக்கின்றோம். எங்கள் நம்பிக்கைகளில் நாங்கள் உறுதியாக இருப்பதற்கு தேவையான மன உறுதியை எங்களுக்கு தாரும். உம்முடைய வார்த்தைகளை புறந்தள்ளி உமக்கு கீழ்ப்படியாமல் நாங்கள் வாழ்ந்த தருணங்களுக்காக உம்மிடம் மன்னிப்பு கோருகிறோம். எங்கள் தவறுகளை திருத்தி கொண்டு நாங்கள் உமக்கு உகந்த மக்களாக வாழ உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும் மக்களினமாக மாற தேவையான வழிகாட்டுதல்களை எங்களுக்கு தாரும். நாங்கள் வழி தவறிச் செல்லும் பொழுதெல்லாம் எங்களை எச்சரித்து எங்கள் பயணத்தை நேரிய வழியை நோக்கி திசை திருப்பிய உமது கருணைக்காக நன்றி. உம்முடைய வார்த்தைகளை புறந்தள்ளி வாழாமல் உமது வருகையை எதிர்நோக்கி உம்மையே தேடும் மக்களினமாக நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு வரம் தாரும். உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வது ஒன்று மட்டும்தான் நிறை வாழ்வை எங்களுக்கு பெற்றுத்தரும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் நிலைத்திருக்க எங்களுக்கு வழிகாட்டும். எங்கள் ஒவ்வொருவருக்குமான தனிப்பட்ட தேவைகள் என்ன என்பதை நீர் அறிவீர். எங்கள் கீழ்ப்படிதலின் பலனாக எங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளுகின்ற வளங்களை பெறுவதற்கு எங்களுக்கு வழிகாட்டும். எங்களுக்கு ஏற்படுகின்ற பொருளாதாரம், உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளையும் உம்முடைய பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். உமது வழிகாட்டுதலோடு எங்களுக்கு ஏற்படுகிற இடர்கள் அனைத்திலுமிருந்து நாங்கள் விடுபட்டு நேரிய வழியில் நாங்கள் வாழ வழிகாட்டும். வாழ்வில் எத்தகைய துன்பங்கள், துயரங்கள், சோகங்கள் வந்தாலும் உம்மீது நாங்கள் கொண்டுள்ள நம்பிக்கையிலிருந்து இம்மியளவும் விலகாமல் உம்மையே உறுதியாக பற்றி கொண்டு எங்களுக்கு ஏற்படுகின்ற இடர்கள் அனைத்தையும் நாங்கள் வெற்றி கொண்டு உமக்கு சாட்சி பகருகின்ற உமது ஆட்சிக்கு உரிமையுள்ள இறைமக்களாக வாழ்வதற்கு தேவையான அனைத்து நலன்களையும் எங்களுக்கு தாரும். உம்மீது கொண்டுள்ள பற்றுறுதி எங்களுள் வலுப்பெறட்டும். உமது நம்பிக்கையில் திடம்பெற்று வாழ வழிகாட்ட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைமகன் இயேசுவின் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக இருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.